Energy Times நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வர்மக்கலை வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கழுத்து சார்ந்த வர்மம். ஃபஸ்ட்டு கால் பார்த்துட்டோம், வயிறு பார்த்துட்டோம், தலை பார்த்துட்டோம், நெஞ்சு பார்த்துட்டோம், முதுகு பார்த்துட்டோம், இடுப்பையும் பார்த்துட்டோம். இப்போ ஒன்றே ஒன்று பேலன்ஸ் இருக்கிறது கழுத்து. இது எல்லா வர்ம புள்ளியும் ஒரு கோர்வையாக எடுத்து செய்யும்போது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நான் உங்களுக்கு எல்லாம் தனித்தனியாக வீடியோ ஒரு அஞ்சு நிமிஷம் தான் என்னால் வந்து அப்லோட் பண்ண முடியாதனால தனித்தனியாக உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருக்கேன். நீங்கள் இதெல்லாம் கோர்வையாக பிடிச்சி எல்லாமே நான் எப்படி எண்ணெய் தடவணும் அதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஆக்சுவலாக வந்து நேரில் வந்து பார்க்கும்போது, நேரில் ட்ரீட்மெண்ட்டுக்கு வரும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா? என்னுடைய வைத்திய முறை ரொம்ப நல்லா அழகாக இருக்கும். உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது எல்லாமே நான் சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் ரிசல்ட். என்னுடைய அனுபவத்தில் தான் ஒரு ஒரு விஷயமும் நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். இப்போ கழுத்து சார்ந்த வர்மம் பார்த்தீங்கன்னா தலைவலி சார்ந்த வர்மமும் இதில் அடக்கம். இப்போ தலைக்கு ரத்தம் போகாதனால தான் உங்களுக்கு கழுத்து வலி நிறையா வரும். இல்லை கழுத்து ஒரு பக்கமாக படுத்துட்டு இருப்பீங்க, புளிச்சிருக்கும், இல்லை சுளுக்கி இருக்கும். இந்த கம்ப்யூட்டரில் வேலை செய்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இப்படி குமிஞ்சிக்கிட்டே வேலை செய்வாங்க. அவங்களுக்கு தான் இந்த கழுத்தெல்லாம் பிடிக்கும். தலைக்கு ரத்தம் போனாலே இது ஃப்ரீ ஆகிடும். இங்கே பார்த்தீங்கன்னா மேல் தாரைன்னு ஒரு வர்ம புள்ளி இருக்குது, அதை பிடிக்கணும். இதை பிடிக்கும் போதே பார்த்தீங்கன்னா தலைக்கு ஜிவ்வுன்னு ரத்தம் ஏறும். பாருங்க, இந்த இடத்துல ஹெவியாக இப்படி பிடிச்சிங்கன்னாவே ரத்தம் ஜிவ்வாக மேலே ஏறும். அப்புறம் பார்த்தீங்கன்னா காக்கட்டைன்ற வர்ம புள்ளி இந்த பழத்தில் அழுத்தினாலும் ரத்தம் ஏறும். இந்த கை குழு கை சுளுக்கி வர்மம்னு இருக்குது, அதை புளிச்சிங்கன்னாவே இந்த கழுத்து வலி பட்டையில் இருக்கிற வலி எல்லாம் ஓரளவுக்கு பாதி ரிலாக்ஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் எண்ணெய் தடவி பாருங்க, அப்படியே இந்த காதுகிட்ட இருந்து அப்படியே தொட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த காதுலேருந்து எங்கே பிடிச்சிட்டு இருக்கோ அந்த இடத்துல ஒரு சுருள் மாதிரி ஒரு முடிச்சு மாதிரி இருக்கும். அந்த முடிச்சியை முதல்ல கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி அதை அப்படியே லேசாக சுற்றணும். கரெக்டாக பாருங்க, கண்ட இடத்துலலாம் தடவக்கூடாது. பாருங்க, ஒரு எலும்பு இந்த இடத்துல போகுது, இந்த இடத்துல ஒரு நரம்பு போகுது. இந்த நரம்புல மட்டும்தான் அந்த மாதிரி சுழி பிடிச்சிக்கிட்டு இருக்கும் ரெண்டு பக்கமும். அது எங்கன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். லேசாக நம்ம தடவி ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். இந்த இடத்துல பிரச்சனையா, இந்த இடத்துல சுற்றி விடணும், இப்படி இழுத்து விடணும். அது இப்போ எண்ணெய் தடவும் போது நல்லா வளவளப்பு கிடைக்கும் உங்களுக்கு. நான் செய்கிறேன் பாருங்கள். பாருங்க, இந்த இடத்துல போய் எண்ணெய் தடவிட்டேன். இது ஃபுல்லாகவே எண்ணெய் தடவிட்டேன் நான். எண்ணெய் தடவிட்டு முதுகு சார்ந்த வரும் ரெண்டு பக்கமும் நல்லா இப்படி இழுத்து விடணும். தலை நேராக அடிங்க. இப்படி முதுகு சார்ந்த வரும் பூரா இப்படி இழுத்து விட்றேன்.
சிறந்த முறையில் ரிப்பேர் செஞ்சு தரோம்.
நல்லா ஃபுல்லாக இழுத்து விடணும். நம்மளால் எவ்வளோ ப்ரெஷர் கொடுக்க முடியுமோ, பேஷண்ட் எவ்வளோ தாங்குறாங்களோ அவ்வளோ ப்ரெஷர் கொடுத்து இப்படி இழுத்து விட்டுட்டோம் அப்படின்னா அப்புறமேட்டு கை வச்சு பாருங்க, இந்த காதுகிட்ட இருந்து ஒரு நரம்பு இப்படி போகுது. இந்த நரம்பு அப்படியே பாருங்க, இங்கே ஒரு நரம்பு போகுது, இங்கே ஒரு நரம்பு போகுது. இந்த ரெண்டு நரம்புல ஏதோ ஒரு நரம்பு அப்படியே தடவிட்டே வந்தோம்னா எங்கே கழுத்து வலி இருக்கோ அந்த இடத்துல அவங்க வலிக்குதும்பாங்க.
பாருங்க, இந்த இடத்துல ஒரு பிரச்சனை இருக்குது இந்த பையனுக்கு. லேசாக நம்ம இப்படி தேய்ச்சி விட்டோம் அப்படின்னாவே பாருங்க, இந்த கெட்டி மாதிரி இருக்குது. இந்த இடத்துல பாருங்க, கெட்டியாக இருக்குது. இது நல்லா இழுத்து விடணும். இந்த நரம்பை தான் இழுத்து விடணும். கசாம தான் இழுத்து விட்டோம்னா பெயின் ஜாஸ்தி ஆகிடும். இது நல்லா மெதுவாக சாஃப்டாக இழுத்து விடணும். பொறுமையாக செய்யணும். பொறுமையாக செய்யும்போது ஃப்ரீ ஆகும். அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த வர்மத்தை பிடிச்சி விடும்போது இந்த இடத்துல இருக்கிற ரத்தம் அப்படியே மேலே ஏறும். மேலே ஏறும்போது இதெல்லாம் கட் ஆகிடும், உங்களுக்கு ஃப்ரீ ஆகிடும். அப்படியே இங்கேருந்து ஒரு எனர்ஜி வரும், இங்கேருந்து ஒரு எனர்ஜி போகும். சரிங்களா? இந்த ரெண்டுமே நம்ம ஆக்டிவேட் பண்ணி விட்டோம்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பண்ணும்போது இந்த இடத்துல இருக்கிற ரத்த ஓட்டம் சீராகிடும். இப்போ எனர்ஜி பாடி ஃபுல்லாக சப்ளை ஆகும்போது இந்த கழுத்து வலி சம்மந்தப்பட்டது, தோள்பட்டை சம்மந்தப்பட்டது, இந்த கை சம்மந்தப்பட்டது எல்லாமே உங்களுக்கு ரிலாக்ஸ் ஆகிடும். சரிங்களா? இப்போ வந்து பாருங்கள், இன்னொரு தடவை கூட நான் காட்டுறேன். நான் தலை மட்டும் அவருக்கு வந்து வலி இருக்கிறவங்க தலை சாஞ்சிக்கிட்டே தான் போவாங்க. வலி இருக்கிறவங்க தலையை நம்ம ஸ்டெடியாக பிடிச்சிக்கிட்டு பாருங்க, இந்த காது கீழே இருக்கிற நரம்பு ஒன்று, இங்கே ஒரு நரம்பு ஒன்று, ரெண்டு பக்கமும் அதே தான். இந்த நரம்பு நம்ம கட்டை விரல்ல அவங்க எவ்வளோ தாங்குறாங்களோ அவ்வளோ அப்படியே இழுத்து விடணும். சரிங்களா? இப்போ நான் இந்த கொடுத்த ஆறு வீடியோலையும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே எண்ணெய் தடவுற முறை பூராமே யாரும் சொல்லித்தர மாட்டாங்க. உங்களுக்கு நான் எல்லாமே நீட்டாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். நான் சிறப்பான முறையில் கிளாஸும் சிறப்பான முறையில் என்னுடைய பெஸ்ட்டை கொடுப்பேன். நான் வர்மக்கலை பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ரெண்டு வர்ம புள்ளி இருக்குது. அதையும் சொல்லி கொடுத்து இந்த மாதிரி எண்ணெய் தேய்க்கிற முறையும் சில ரகசியமும் நெகட்டிவ்ஸ் நமக்கு ஏறாமல் பார்த்துக்கிற ரகசியமும் எல்லாமே உங்களுக்கு வர்மக்கலையில் நீட்டாக நான் சொல்லித் தருவேன். யாருக்காச்சும் கிளாஸ் எடுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க கீழே இருக்கிற டீட்டெயில்ஸுக்கு ஃபோன் பண்ணி என்னை தொடர்பு கொண்டு கிளாஸில் நீங்கள் தாராளமாக கலந்துக்கலாம். நன்றி, வணக்கம்.
Energy Times varmakalai practical பயிற்சி மற்றும் சிகிச்சை முறைகள் கற்றுத்தரப்படும். வர்மக்கலையை முழுமையான பாடமாக எங்களால் கற்றுக் கொடுக்கப்படும். நூற்றி எண்பத்தி இரண்டு வர்ம புள்ளிகளுக்கும் ஏழு நிலைகளில் முழுமையான பயிற்சி அளிக்கின்றோம். ஆண் பெண் இருபாலருக்கும் வர்மக்கலை வாயிலாக சிகிச்சை அளிக்கின்றோம். நோய்களுக்கான பிராக்டிக்கல் முறை கற்பிக்கப்படுகிறது. சிறந்த முறையில் தியான பயிற்சி அளிக்கப்படுகிறது. சீன தீபத்திய முறைப்படி வர்மக்கலை பயிற்சி அளிக்கப்படும். தனிப்பட்ட முறையிலும் பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. மருத்துவம் சார்ந்த பயிற்சிகளில் மட்டுமே நாங்கள் பயிற்சி அளிக்கின்றோம். தலை முதல் பாதம் வரை அனைத்து நோய்களுக்கும் பயிற்சியின் மூலம் நிரந்தர தீர்வு காணப்படும். வர்மக்கலையில் அனுபவம் திறமையும் உள்ள நிபுணர்களால் பாரம்பரிய மருத்துவ முறைப்படி வீட்டுக்கு ஒருவர் வர்மக்கலையை கற்றுக்கொள்ளலாம். பயிற்சி முடிந்த பின் சான்றிதழ் வழங்கப்படும். அறிவோம், தெரிவோம், நலம் பெறுவோம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி Energy Times, Ponnammapettai, Salem. Call nine double four three double five nine zero eight one. நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகளும் உண்டு.